ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும்போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார்.
ஆபிரகாம் உயிர் வாழ்ந்த நாட்களில் சோதோமும் அதை சுற்றியிருந்த பட்டணங்களும் தேவனுக்கு விரோதமாக மிகப்பெரிய பாவங்களை செய்து பாவிகளாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய அக்கிரமங்கள் பெருகி கூக்குரல் தேவ சமூகத்தை வந்து எட்டினது. ஆகவே தேவன் அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்று சொல்லி தம்முடைய தூதர்களை அங்கே அனுப்பினார். அதற்கு முன்னதாக அவர் ஆபிரகாமை சந்தித்தார். இந்த செய்தியை அறிந்த ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக நின்று அந்த பட்டணத்திற்காக வேண்டுதல் செய்தார். லோத்து அங்கே குடியிருந்தபடியினால் அவனை காப்பாற்றும்படியாக ஆபிரகாம் கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்தான். இந்த வேண்டுதலை கேட்ட தேவன் அந்த பட்டணத்தை அழிக்கும் போது ஆபிரகாமை நினைத்தருளி லோத்து குடியிருந்த பட்டணத்தை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார். அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் நாமும் அநேகருக்காக ஆபிரகாமை போல விண்ணப்பிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய வீட்டின் பிள்ளைகள், உறவினர்கள், நண்பர்கள், உடன் விசுவாசிகள், உலக மக்கள் என்று அநேகர் அழிவிலிருந்து காப்பாற்றப்படும்படிக்கும் தப்பிப்போன மார்க்கத்திலிருந்து விடுவிக்கப்படும்படிக்கும் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டியது மிகுந்த அவசியமாயிருக்கிறது. அது நம்மேல் விழுந்த கடமையாகவும் இருக்கின்றது. இதை நாம் சரியாக செய்வோமானால் அழிவின் நாட்களில் யாருக்காக எல்லாம் நாம் ஜெபிக்கின்றோமோ அவர்களெல்லாம் தேவன் காப்பாற்றி தப்புவித்து உயிரோடை வைப்பார். அவர்களும் வாழ்ந்திருப்பார்கள். அநேகர் விடுதலையாக்கப்படும்படிக்கு நம்முடைய ஜெபங்கள் கர்த்தரிடத்தில் ஏறெடுக்கப்படட்டும். தேசத்தின் அக்கிரமங்களை காணும் பொழுது தேசத்தின் குடிகளுக்காக ஜெபிப்போம். ஆபிரகாமை போல இந்த ஊழியத்தை நிறைவேற்ற தேவன் நம்மை பலப்படுத்துவாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆபிரகாம் அழிவின் பட்டணத்திலிருந்த லோத்துக்காகவும் குடும்பத்துக்காகவும் விண்ணப்பித்து அவர்கள் காப்பாற்றப்பட்டது போல நாங்களும் அழிவின் பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற ஜனங்களுக்காகவும் தீங்கின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறவர்களுக்காகவும் ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.